யோகிராம் சுரத்குமார். அதாவது நினைத்த மாதிரி பணம் வந்து சேர்ற பரிகாரம்னு இதை சொல்லலாம். இது பல ஆண்டுகளா நான் செஞ்ச சூப்பர் ரிசல்ட் எடுத்த பரிகாரம். அதாவது காலையில நீங்க பிரஷ் பண்ணிட்டு வாயில ஒரு மடக்கு தண்ணி வச்சுக்கணும். நல்லா பிரஷ் பண்ணிட்டு வடக்கு பார்த்து உட்காந்து வாயில தண்ணி வச்சிருக்கணும். தண்ணி வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஏராளம் தாராளம் மூவாயிரத்தி முந்நூறு, ஏராளம் தாராளம் மூவாயிரத்தி முந்நூறு, மூணு மூணு சைபர் சைபர் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை, இது வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு மாதிரி உங்களுக்கு வேலை பார்க்கும். தந்திர வார்த்தைகள், மந்திர வார்த்தைகள் நீங்க வச்சுக்கலாம். இந்த இதை வந்து ஏராளம் தாராளம் மூவாயிரத்தி முந்நூறு அப்படின்னு சொல்லி முப்பத்தி மூன்று முறை எழுதணும். எழுதிட்டு சுருட்டி நீங்க வந்து உங்க பேக்ல வச்சுக்கலாம், purse ல வச்சுக்கலாம். இது போல ஒவ்வொரு நாளும் நீங்க நினைச்ச மாதிரி பணம் வர்ற வரைக்கும் இதை எழுதுங்க. இது எழுதுன அன்னைக்கே நிச்சயமா திடீர் பண வரவு உங்களுக்கு உண்டாகும். அதாவது நீங்க காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு பண்ணலாம், அல்லது குளிச்சுட்டு பண்ணலாம். ஆனா எழுதும் போது வாயில ஒரு மடக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி வச்சுக்கிட்டு வடக்கு முகமா உட்காந்து நீங்க வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல இங்கு, எந்த இங்கா வேணாலும் இருக்கலாம், குறிப்பா நீங்க பச்சை இங்கு எழுதுக்குங்க. அதுல வந்து ஏராளம் தாராளம் மூவாயிரத்தி முந்நூறு அப்படின்னு சொல்லி முப்பத்தி மூணு முறை எழுதுங்க. எழுதின பேப்பரை உங்க wallet ல, உங்க purse ல, உங்க ஹேண்ட்பேக்ல மடிச்சு வச்சுக்கங்க. திடீர் பணவரவு நிச்சயமா உருவா உண்டாகும். இது நம்பிக்கையோட செய்யுங்க. சிறப்பான தீர்வு கொடுக்கிற கடனுக்கெல்லாம் சிறப்பான தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த மந்திர வார்த்தைகள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.